பெயர். இது ஒரு காதல் கதை. ஜகனுக்கு 5 வருடங்களுக்கு முன் ஊரை விட்ட நினைவுகள் கொள்ளிடம் பாலத்தில் ஒலிக்கும் ரயில் வண்டி சப்தத்துடன் திரும்பின. சார், ஸ்ரீரங்கம் வந்துருச்சு, இறங்கணும் நீங்களே என்று எதிரில் இருந்த ஆசாமியை எழுப்பினார். விருதாச்சலம் வரை தொணதொணத்தவர். நீங்கள் ஆர்மியா? பொட்டியை பார்த்தாலே தெரியுது, நம்ம ஆர்மி போலயே ஸ்ட்ராங்கு. இது டில்லி தரியாங்ஜில் வாங்கினதுங்க. கிராப் விட்டு காட்டி கொடுத்து விடுகிறது. டில்லியில் வேலைங்களா? இல்லைங்க, பார்டரில் போஸ்டிங் ஆகி கமிஷன் முடிஞ்சு திரும்புகிறேன். ஸ்ரீரங்கத்தில் எங்கங்க? கிழக்கு அடைய வளைந்தான். வடபாதியா தென்பாதியா? தெற்கு. அங்கே வீடு இருக்குதா? ஆமாங்க. கல்யாணம் ஆயிடுச்சா? இல்லைங்க, அண்ணனுக்கு இப்போ தான் கல்யாணம் ஆகுது. கல்யாணமே பண்ணாமல் இருந்தார். அப்போ உங்களுக்கு லைன் கிளியர்னு சொல்லுங்கள். <laughs> ஒரு விதத்தில் அப்படிதாங்க. வடக்கே பொண்ணுக்குன்னு பார்த்து வச்சுருக்கீங்களா? ஆர்மிக்காரராச்சே. அவர் காலாட்டி கொண்டே சிரித்தபடி கேட்டார். அதெல்லாம் இல்லைங்க, அதுக்கெல்லாம் அவகாசம் கிடைக்கலங்க. எந்த கம்யூனிட்டி சொல்லுங்க, தக்கபடி ஃபஸ்ட் கிளாஸாக பொண்ணு பார்த்து தரேன். தேவையில்லைங்க. அப்போ ஊர்லேயே காதல் கீதல்னு ஏதாவது? ஒரு வகையில் அப்படிதாங்க என்று சொல்லும்போது சந்தோஷமாக இருந்தது. நினச்சேன். அவர் கண்களில் ஏமாற்றம் தெரிந்தது. நல்லதுங்க, இப்போல்லாம் காதல் பண்ணி கல்யாணம் பண்ணுறது தான் உத்தமன்னு சொல்கிறாங்க. எங்கள் தலைமுறைக்கும் அந்த வாய்ப்பு வரல. அப்போ ஒன்று புஸ்தகம் சினிமாவில் வர்றாப்புல காதல் இல்லைங்க. பொண்ணை 3 வாட்டி சந்திச்சிருக்கேன். திரும்பி வந்ததும் கட்டிக்கிறேன்னு சொன்னேன். போய் பார்த்து பொண்ணு கேட்கணும், அவ்வளோதான். இறங்கும்போது கூட சொன்னார், பெஸ்ட் ஆஃப் லக், நல்லா இருங்க. ஸ்டேஷன் வாசல் மாட்டு வண்டிகள் காணாமற் போயிருந்தன. 5 வருஷத்தில் ஆட்டோ ரிக்ஷாக்கள் நிறைந்து காத்திருக்க முதுகில் பையை போட்டுக்கொண்டு ரெகுலேஷன் காலனிகள் சரளை கற்களில் ஒலித்தபோது பெருமையாக இருந்தது. பட்டாளத்துக்காரன் வந்துட்டான் என்று அப்பா பெருமைப்படுவார். விரைவாக நடந்தான். ஆந்தைகளின் கடைசி குரல். இருள் பிரியும் நேரம். ஸ்டேஷனை ஒட்டிய குடிசை வாசல்களில் சாணி தெளித்து பளிச்சென்று கோலம் போட்டுக் கொண்டிருந்தார்கள். உயர்நிலை பள்ளிகளில் புதிய NCC பிரிவின் போர்டு தெரிந்தது. தனியார் பள்ளி ஒன்று புதுசு. மாணிக்கம் வீட்டை பெயிண்ட் அடித்திருந்தார்கள். லேக்கா உருண்டை பல்பு கடை STD ISD பூத்தாக 24 மணி நேர கடையாக மாறியிருந்தது. டாக்டர்கள் அதிகரித்திருந்தார்கள். பிளாஸ்டிக் சர்ஜன் பார்வை நேரம். ஸ்ரீரங்கத்துக்கு பிளாஸ்டிக் சர்ஜனா? சிங்கப்பெருமாள் கோயில் அருகே ரயில்வே கேட் எப்போதும் போல் சதா மூடி கிடந்தது. வீட்டுக்கு போனவுடன் சைக்கிளை எடுத்துக்கொண்டு மேல் வீதி போய் ரமணியை பார்த்துவிட்டு வர வேண்டும். அவள் கடிதங்கள் இவன் முன்னணியில் இருந்ததால் APOவில் தடைப்பட்டு போய் அவர்கள் அட்ரஸ் தெரியாமல் அண்ணன் மூலம் அனுப்பிய கடிதங்கள் காலதாமதமானதாலோ தயக்கத்தாலோ பதில் எழுதவில்லை என்று விளக்கம் தருவாள். ரமணியை கடைசியில் எப்போது பார்த்தான்?
உன் பேரே ரமணிதானா? வீட்டில் அப்படி கூப்பிடுவாங்க, எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. நிஜ பேர் என்ன? SSLC புத்தகத்தில் என்ன பேர்? என்னவோ பேர் சொன்னாலே. இந்த முறை சரியாக கேட்டுக்கொள்ள வேண்டும். கல்யாணமான அப்புறம் முதல் காரியமாக பழைய பேரை மீட்டெடுக்கணும் என்றாள். எப்போ வருவீங்க? சரியா சொல்லுங்க. எத்தனை நாள் நான் காத்திருக்கணும்? அப்பா அம்மா இப்போவே கல்யாணம்னு ஆரம்பித்தா அதிக நாள் தள்ளி போட முடியாது இல்லையா? ஜாயின் ஆன கையோடு முதல் சந்தர்ப்பத்தில் லீவ் எடுத்துக்கிட்டு வந்துடுவேன் ரமணி. அது நடக்கவில்லை. போஸ்டிங்கில் முதல் லாதாக் போட்டார்கள். அப்புறம் கார்கில், டில்லி கண்டோன்மெண்ட்டில் போடுகிறேன் என்று சொல்லி சற்றென்று அசாம் கலவரத்துக்கு தற்காலிகமாக அனுப்பி திப்ருகர், பொங்கோகம், ஷில்லாங், டார்ஜிலிங் என்று எத்தனையோ ஊர்கள் பார்த்து விட்டான். எத்தனை முகங்கள்! ஆனால் அத்தனை முகத்திலும் மறவாத ரமணி. ரெண்டுமே ஒரே சிலபில் தானே. என்ன பேர் சொன்னால்? அனுபாமா, அனுஷா, பத்மா? நிஜப்பேரை இப்போதாவது கேட்டு வைத்து உள்ளத்தில் பத்திரப்படுத்த வேண்டும். வீணை வாசிப்பாள். இவன் வந்ததும் வாசிப்பதை நிறுத்திவிடுவாள். கல்யாணமான பின் தொடர்ந்து வாசி என்று சுதந்திரம் தர வேண்டும். வீட்டின் முன் பந்தல் போட்டு நிறைய செருப்புக்கள் முன் வாசலை அடைத்திருந்தன. குழல் விளக்கு பொருத்தப்பட்ட வாசலில் வாழை மரம் கட்டி கொண்டிருந்தார்கள். பல் தேய்த்து வாய் கொப்பளித்துக் கொண்டிருந்தார் அப்பா. வாடா, நேற்றுக்குள்ளே வர்றதா? வாரம் டிலே ஆயிடுச்சுப்பா. சரி சரி, உள்ளே போய் காப்பி சாப்பிட்டு முகூர்த்தத்துக்கு நேரமாகுது போ. அண்ணன் எப்படி இருக்காரு? சம்மதிச்சானே, சம்மதிக்க வச்சதே பெருசா போச்சு. சாமியாரா போயிடுவானோன்னு தான் நினச்சேன். இந்த பொண்ணை பார்த்ததும் மாறிட்டான். நீ எப்போ பண்ணிக்க போகிறதா உத்தேசம்? உடனேப்பா. ஊருக்கு எப்போ திரும்புகிற? எத்தனைக்கு நாள் லீவு? 15 நாள்ப்பா. சரி சரி, அதுக்குள்ளே பார்க்கலாம் பார்க்கலாம். உள்ளே அத்தை, சித்தி, அம்மா எல்லோரும் வரவேற்றார்கள். சரோஜா அத்தை கூட, அடுத்தது உனக்கு தானே, இப்போவே முடிச்சிட்டு போயிடுறேன் மையமாக சிரித்தாள். அப்படித்தான் உத்தேசம். அதை ரமணியின் அப்பா வல்லவா சொல்ல வேண்டும். எளிதாக கல்யாணம் பண்ணி கொடுத்தாலே போதும். இந்த தடபுடலெல்லாம் வேண்டாம். அண்டாவில் காப்பியெல்லாம் வேண்டாம். நல்ல கலர் வந்துருச்சு பாரு. காஷ்மீர் போய், காஷ்மீர் இல்லாத லாடாக்கு லேன்னு ஒரு இடத்துல என்ன வேலை? எல்லையை காக்கிறது. அப்படின்னா நாள் பூரா சும்மா பனியையே பார்த்துக்கிட்டு உக்காந்துக்கணும். இப்படி ஒரு வேலையா? குளிருக்கு எல்லாம் கொடுப்பாங்கல்ல. மகேஸ்வரி காப்பி கொண்டு வந்து கொடுத்தபோது, அண்ணே உன்னை ரமணி ரொம்ப விசாரிச்சாங்க. ரமணியா? அவனுக்கு உள்ளம் துடித்தது. காலையிலேயே போய் ஒருக்கா பார்த்துட்டு வந்துரு என்றாள் ரகசியமாக. அப்புறம் முகூர்த்த வேலை வந்துடும், எல்லாரும் பிஸியாயிடுவாங்க. இதை விட என்ன பிஸி? அடி பெண்ணே, உனக்கு இவ்வளோ விஷயம் தெரியுமா? 5 வருஷத்துக்கு முன் பாவாடை சட்டை இளம் பெண்ணாக அவளை விட்டு சென்றது. இப்போது அம்மாவின் பிரதிபிம்பம். அம்மா இளமையில் இப்படித்தான் இருந்திருப்பாள், கண்களில் ஒரு பிரகாசத்துடன். You look beautiful Mahesh. எனக்கு பஞ்சாப் காரணங்கள்லாம் சிநேகிதங்க. உன்னை பார்த்தா கொத்திட்டு போயிடுவான்.
போங்கண்ணே என்று ஓடினாள். தெரிஞ்சவங்களெல்லாம் பார்த்துட்டு வந்துடுறேன், 10 நிமிஷத்தில் வரேன் சித்தப்பா. 10 நிமிஷம் போதுமா? முகூர்த்தம் எப்போ என்று இரண்டாவது காப்பி கொண்டு வந்த பெரியம்மாவை கேட்டான். சைக்கிளில் சீட்டை தட்டி ஏறிக்கொண்டான். பெடலை பின்வாங்கி மிதிக்கத் தயாரானான். 9, 10:30. பத்திரிக்கை வரல, அதுக்குள்ளே நான் வந்துட்டேனே. பொண்ணு பேர் என்ன? சுகுணா. சைக்கிளில் சென்று கொண்டிருந்தவன் பிரேக் போட்டு நின்றான். அவனுக்கு சற்றென்று ஒரு பய அலை உடலை ஊடுருவியது. ரமணியின் நிஜ பெயர் இப்போது ஞாபகம் வந்துவிட்டது. சுகுணா.